நம்ம ஊர் நிகழ்ச்சிகளை எடுத்து போடுறீங்க.
எத்த சைடு நில்றா நில்றா. அது தேடுதாங்க. இவர் தான் எங்க ஊருக்கு காதல்.
அல்லாஹ் நல்ல ஒரு இமாமை கொடுத்துட்றான். அல்ஹம்துலில்லாஹ். ஜின்னு வீட்டு ஷேக் அண்ணன்
சலாம் சொல்லுங்க என்ன ஹாய்.
எங்க பார்த்தாலும் சலாம் சொல்லிட்டு தான் போவாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹ். வெளிநாட்டுல இருக்கிற நம்ம நண்பர்கள் அடிக்கடி சொல்றது உண்டு, உங்களுடைய FRK Royal மீடியாவில் நம்ம ஊர் நிகழ்ச்சிகளை எடுத்து போடுறீங்க, அது வருஷத்துக்கு 1-2 நிகழ்ச்சி எடுத்து போடுறீங்க, அது எங்களுக்கு திருப்தியா இல்ல, இடையில இடையில ஊர் நிகழ்ச்சிகள் எடுத்து போடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. காரணம், ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருக்காரு அப்படின்னா சிங்கப்பூர்ல இருக்கிறவங்கள தவிர மற்ற நாட்டுல இருக்கிற நண்பர்களை நாங்க மிஸ் பண்றோம், 20-30 வருஷம் பார்க்க முடியாம போகுது. ஒருத்தர் சவுதியில இருக்காரு அப்படின்னா அவர் சவுதியில இருக்கிறவங்கள தவிர மற்ற நாட்டுல இருக்கிற நண்பர்களை, அதாவது கிளாஸ்மேட்டா இருக்கலாம், சின்ன வயசுல ஒன்னா ஓடி விளையாண்ட நண்பர்களா இருக்கலாம், எல்லாரையும் பார்க்க முடியாம போகுது. அப்படிங்கிறதுனால இடையில இடையில நீங்க வீடியோ போட்டீங்கன்னா யாருன்னா ஊருக்கு வர்றாங்க, அவங்களோட முகத்தெல்லாம் பார்க்கறது நாங்க ரொம்ப ஆவலா இருக்கிறோம். நாங்க ஊருக்கு வெக்கேஷன்ல வரும்பொழுது என்ன சுகத்தை அனுபவிக்கிறோமோ அதுல பாதி சுகத்தை உங்க வீடியோ பார்க்கும்போது கிடைக்குது. அதனால எங்களுக்காகவாவது இடையில இடையில ullur நிகழ்ச்சி எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அடிப்படையில இந்த வீடியோ போடுறோம். வாங்க பார்ப்போம் யாரெல்லாம் ஊருக்கு வந்திருக்காங்கன்னு.
நம்ம காரியத்தில் கண்ணா இருக்கணும் மாப்பிள. சொல்லுங்க, நல்லா இருக்குதா?
லியா வீட்டு ஜர்ஜிசன் வந்திருக்காங்க, ஜாயர்னா வந்திருக்காங்க, இம்தியாஸ் அண்ணன், லோத்திரி வீட்டு ராஜா, ஹல்குணன் உட்காந்துருக்காங்க, பர்வேஸ், யாசின் அண்ணன், சைபுத்தீன், ஜவுஹர் அலி,
ஹாய். சலாம் சொல்லுங்க என்ன ஹாய்.
இமாம்ல நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா.
நம்முடைய பெரிய பள்ளி இமாம் தாகா ஹஜரத்து எல்லா காலகட்டத்திலையும் நம்ம ஊருக்கு அல்லாஹ் நல்ல ஒரு இமாமை கொடுத்துட்றான். அல்ஹம்துலில்லாஹ்.
விடுற மாதிரி இல்ல.
இந்த போட்டோல இருக்கிறது நிசாரு, கேம்போட்டு நிசாரு. இந்த பிள்ளைங்க தொழுது முடிச்சிட்டு எல்லாம் ஒருத்தன் ஒருத்தன் முசாபா செஞ்சு நிற்கிறாங்க பிள்ளைங்க. சென்டர்ல நிற்கிற செல்லக்குட்டி நம்ம கிருஷ்ணன் நகர் அஸ்ரப் அலியோட மகனார். நல்ல பிள்ளை, எங்க பார்த்தாலும் சலாம் சொல்லிட்டு தான் போவாங்க. நல்ல ஒரு வளர்ப்பு.
ஏன் கிளம்பிட்டீங்க அதுக்குள்ள? யார் வர, யார் வர கூட? சைபுரானா? சைபுத்தீன் எத்தனை சைபு நில்றா நில்றா வரடா.
ஆரிஸ் வந்திருக்காப்ல, ஹசன், சலீம்,
தோ அப்படியா? அப்ப சொர்க்கம் கிடைச்ச மாதிரி தான்.
நிறைய பிள்ளைங்க பேர் எனக்கு தெரியல, தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன். பண்டாரி பஷீரு, இங்கே ஹாஜா இருக்காப்ல, நஜிபுத்தீன், இந்த கம்பராங்கோட்டை நஜிபுத்தீன் சொல்லுவாங்க. அதாவது மூத்த ஒரு அலி, இளைய ஒரு நஜிபுத்தீன், இவர் இளைய ஒரு நஜிபுத்தீன், அவருடைய பசங்க.
இவர் தான் எங்க ஊர் காதர்.
தெரியாதா?
அடுத்து நம்ம ஊர் நிர்வாக தலைவர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. ஹாஜா அண்ணன், சேட் அண்ணன், அமீர்லி அண்ணன், தாஜுதீன் அண்ணன் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ஜபுர்லா அண்ணன், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஜோடியாக உட்காந்துருக்காங்க அங்கே.
கீனூர்ல யார் எல்லா போட்டோலையும் இருப்பாரு?
எல்லாரும் இவர் அந்த அசம்பிளி.
யார் இருப்பா சொல்லுங்க?
இங்கே பக்கெட்டில் அந்த உண்டி குலுக்குவாங்கல்ல, அந்த கேஷை எண்ணிட்டு இருக்காங்க.
2000 நோட்டை காட்டுங்கண்ணா, 2000 நோட்டை காட்டுங்க. அது தேடுதாங்க 2000 நோட்டா. சில்லறை மொத்தம் தூக்கி போட்டு போங்க.
ஐபுகா அண்ணன், HM Jafar அண்ணன், ஜின்னு வீட்டு ஷேக் அண்ணன்,
சும்மா தான் நம்ம நாலேஜ் காமிச்சு பிள்ளைகளுக்கு பேச வர.
பர்வேஸு, நிசாரு, ராஜா, சைபுத்தீன், ஹாஜினா, ஜவஹர் அலி, நம்ம இப்ராஹிம்.